உடல் நலக்குறைவால் சென்னை தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நடிகர் robo Shankar சிறிது நேரத்திற்கு முன்பு காலமானார். சின்னத்திரை நிகழ்ச்சிகளில் பங்கேற்று புகழ்பெற்றவர் நடிகர் robo Shankar. விஜய் டிவியில் வெளியான பல்வேறு நிகழ்ச்சிகளில் robo Shankar தனது மிமிக்ரி மூலமாக மக்களை கவர்ந்தார். அதேபோல் ரோபோ போன்று நடனமாடி பல ரசிகர்களையும் அவர் ஈர்த்தார். பிறகு சினிமாவில் நடிக்க அவருக்கு வாய்ப்பு கிடைத்தது. நடிகர் தனுஷின் மாரி உட்பட பல படங்களில் நடித்து கலக்கினார். காமெடி கதாபாத்திரங்களில் நடித்து நடிகராக உயர்ந்தார் robo Shankar. இந்நிலையில்தான் அவருக்கு திடீரென்று உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இதையடுத்து அவர் சென்னை பெருங்குடியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். சென்னையில் புதிய படப்பிடிப்பில் robo Shankar நடித்து வந்தபோது அவர் திடீரென்று மயங்கி விழுந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு டாக்டர்கள் பரிசோதனை செய்து சிகிச்சை அளித்தனர். படப்பிடிப்பின் போது ரோபோ சங்கருக்கு நீர்ச்சத்து குறைபாடு மற்றும் குறைந்த ரத்த அழுத்தம் ஏற்பட்டுள்ளது. இதனால் அவர் மயங்கி விழுந்ததாக கூறப்படுகிறது. மருத்துவமனையில் ரோபோ சங்கருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. நேற்று காலையில் robo Shankar மருத்துவமனையின் சாதாரண பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். அதன் பிறகு மாலையில் அவர் ஐசியூவுக்கு மாற்றப்பட்டார். அவரது உடல்நிலையில் தோய்வு ஏற்பட்டதால் ஐசியூவுக்கு மாற்றப்பட்டதாக தகவல்கள் வெளியாகின. தொடர்ந்து ஐசியூவில் வைத்து ரோபோ சங்கருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் இன்று இரவு எட்டு முப்பது மணியளவில் நடிகர் robo Shankar காலமானார். சில மாதங்களுக்கு முன்பு robo Shankar மஞ்சள் காமாலையால் பாதிக்கப்பட்டார். மஞ்சள் காமாலைக்கு சிகிச்சை பெற்று அவர் நலம் பெற்ற நிலையில் தற்போது மீண்டும் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு தற்போது அவர் காலமாகியுள்ளார். அவரது இறப்பு செய்தி தமிழ் சினிமா வட்டாரத்தில் மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நடிகர் தனுஷின் மாரி, சிவகார்த்திகேயனுடன் வேலைக்காரன், நடிகர் அஜித்துடன் விஸ்வாசம் என பல திரைப்படங்களில் தனது நகைச்சுவையால் அவர் ரசிக்க வைத்திருந்தார். வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் திரைப்படத்தில் அவரது நகைச்சுவை மிகப்பெரிய அளவில் ஹிட்டானது. இந்நிலையில் உடல்நலக் குறைவால் robo Shankar காலமானது அவரது ரசிகர்களை மிகவும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.